வணக்கம். இந்த வீடியோவில் ஆதார் அட்டை இலவச சேவை முக்கிய அப்டேட் சார்ந்து விவரங்கள் குறித்து பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்களை அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். யுஐடிஏஐ என்று சுருக்கமாக அழைக்கப்படும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தால் வழங்கப்பட்ட பனிரெண்டு இலக்க தனித்துவமான அடையாள அட்டையான ஆதார் அட்டை இந்தியாவில் வசிப்பவர்களுக்கு மிகவும் முக்கியமான ஆவணங்களில் ஒன்றாக உள்ளது. இது ஒரு அடையாள சான்றாக மட்டுமில்லாமல் அரசாங்க திட்டங்கள், மானியங்கள் மற்றும் ரேஷன், வருமான வரி, பிஎஃப் உட்பட பல அதிகாரபூர்வ சேவைகளை அணுக அனுமதிக்கிறது. ரத்தின சுருக்கமாக ஆதார் நம்பர் இல்லை என்றால் இங்கே எதுவும் இல்லை என்று கூறலாம். அப்படிப்பட்ட ஆதார் அட்டையினை இழப்பது அல்லது தொலைப்பது உண்மையிலேயே ஒரு பீதியான நிகழ்வாகத்தான் இருக்கும். அதிலும் குறிப்பாக உங்களுடைய ஆதார் நம்பர் என்னவென்றே உங்களுக்கு தெரியாது என்றால் சொல்லவே தேவையில்லை. நீங்கள் வசமாக சிக்கிக் கொண்டீர்கள் என்று அர்த்தம். ஆனாலும் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் யுஐடிஏஐ இணையதளத்தில் ரிட்ரைவ் யுஐடி இஐடி என்கிற விருப்பம் உள்ளது. இதனை பயன்படுத்தி உங்கள் ஆதார் விவரத்தை ஆன்லைன் வழியாகவே மிகவும் எளிதாக மீட்டெடுக்க முடியும். இதற்கான சரிபார்ப்புக்காக உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண் அல்லது மின்னஞ்சல் முகவரி இருந்தால் மட்டும் போதும். உங்களுடைய ஆதார் நம்பரை மீட்டெடுப்பது எப்படி என்பது பார்க்கலாம். யுஐடிஏஐ வலைதளத்தில் மேலே குறிப்பிட்ட ரிட்ரைவ் யுஐடி இஐடி விருப்பத்தின் கீழ் உங்களது ஆதார் எண் யுஐடி அல்லது பதிவு ஐடி இஐடி என்று எதை மீட்டெடுக்க விரும்புகிறீர்கள் என்பதை தேர்வு செய்ய வேண்டும். நிரப்பவும். ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர் அல்லது மின்னஞ்சல் முகவரி மற்றும் கேப்சாவை நிரப்ப வேண்டும். மொபைல் ஓடிபி அடிப்படையிலான அங்கீகாரத்திற்கு பின்பு உங்கள் ஆதார் எண் இஐடி ஆனது இணைக்கப்பட்ட மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ் மூலம் அனுப்பப்படும். இந்த சேவை முற்றிலும் இலவசமாக கிடைக்கும். உங்கள் மொபைல் நம்பர் ஆதார் அட்டையுடன் இணைக்கப்படவில்லை என்றால் உங்கள் விவரங்களை மீட்டெடுப்பதற்கான வழிகள் இன்னும் உள்ளது. உங்கள் ஆதார் பதிவு மையத்திற்கு செல்லலாம். அங்கே பிரிண்ட் ஆதார் சேவையை நீங்கள் கோரலாம். அதற்கு அதிகாரிகள் உங்கள் ஆதார் நம்பரை மீட்டெடுக்க உதவுவார்கள். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.